கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி அதிகமாக இருக்கும். நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எதை வேணால் நம்ம முடிக்கலாம், எதை வேணால் சாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம். இன்னொன்று, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விபரீதமான முயற்சிகள் எல்லாமே எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விபரீதமான விஷயங்கள்லாம் பண்ணுறோன்னா பயப்படக்கூடாது. சில விஷயங்களில் ரிஸ்க் எடுப்போம். ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்ல, தப்பு கிடையாது, முடிச்சிடலாம்னு சொல்லி. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கு ட்ரெயின் இருக்குன்னா நீங்கள் நாலு மணிக்கு கிளம்பினா ட்ரெயின் பிடிக்க முடியுமா? முடியாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓடி போய் எப்படியோ அந்த லாஸ்ட் மொமெண்ட்டில் ட்ரெயினை பிடிக்கலான்னு போகும்போது ட்ரெயின் கிளம்பிடும். இப்போ ட்ரெயின் கிளம்பிருச்சே, இப்போ நான் ட்ரெயின்குள்ளே ஏறணுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவு அங்கே உட்காந்து எடுக்க முடியாது. ட்ரெயின்குள்ளே ஏறி ஆகணும்னா அந்த இடத்துல ட்ரெயின் மூவ் ஆனாலும் பரவாயில்ல, எப்படியா நம்ம ஏறிடணுங்கிற ஏறிட்டிங்கன்னா உள்ளே ஏறிடுவீங்க. அப்போ இந்த இடத்துல ரிஸ்க்குன்னு ஒன்று இருக்கா? ரிஸ்க் இருந்தாலும் ட்ரெயின் ஏறிடுவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடத்துல பொறுமை அப்படிங்கிறது, நிதானம் அப்படிங்கிறது தாமதமாக மாறக்கூடாது. அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.